தமிழக பாரதிய ஜனதா கட்சி இந்த போதை ஆட்சியை, விஷச்சாராய ஆட்சியை, ஊழல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப ஒருங்கிணைந்து முடிவு செய்திருக்கிறது என்பது இந்த nomination கொடுக்கறதிலேயே நிரூபிக்கப்பட்டது. அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களிலிருந்து லால் கிருஷ்ண அத்வானி போல் தன்னுடைய ரத யாத்திரையால் பல்வேறு மாநிலங்களிலும் கட்சியை வலுப்படுத்திய பெருந்தலைவர். அவர் கூட ரெண்டு டேர்ம் முடிஞ்சதுன்னு உடனே அடுத்த தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். டாக்டர் முரளி மனோகர் ஜோஷி தலைவராக வந்தார். அப்ப bjp செயல்படலையா? annamalai அவரும் கொள்கைக்காக, சித்தாந்தத்திற்காக செயல்பட்டு கொண்டிருக்கார். இன்னி வரை அவர் எப்படி செயல்படுறாரோ அதை விட இன்னும் ஒரு படி அதிகமாக நாளையிலிருந்து செயல்படுவார். bjp யில எல்லாரும் அப்படித்தான் பழக்கம், அப்படிதான் வந்திருக்கோம். தமிழக பாரதிய ஜனதா கட்சி இந்த போதை ஆட்சியை, விஷச்சாராய ஆட்சியை, ஊழல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப ஒருங்கிணைந்து முடிவு செய்திருக்கிறது என்பது இந்த nomination கொடுக்கறதிலேயே நிரூபிக்கப்பட்டது. கூட்டணி பற்றி மாநிலத்தில் நாங்கள் யாரும் பேச மாட்டோம். ஏன்னா it is the domain of national leadership. நிச்சயமாக தமிழகத்தில் ஆட்சி மாற்றமானது துவங்கும். அதற்கு அச்சாரம் இன்று இடப்பட்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியில அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களிலிருந்து லால் கிருஷ்ண அத்வானி போல் தன்னுடைய ரத யாத்திரையால் பல்வேறு மாநிலங்களிலும் கட்சியை வலுப்படுத்திய பெருந்தலைவர். அவர் கூட ரெண்டு டேர்ம் முடிஞ்சதுன்னு உடனே அடுத்த தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். டாக்டர் முரளி மனோகர் ஜோஷி தலைவராக வந்தார். அப்ப bjp செயல்படலையா? பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கின்ற அனைவரும் கொள்கைக்காக இருக்கின்ற தலைவர்கள். அதே போல இப்ப இன்னைக்கு வரை இருந்து இருக்கிற எங்கள் மாநில தலைவர் திரு கே annamalai அவர்களும் கொள்கைக்காக, சித்தாந்தத்திற்காக செயல்பட்டு கொண்டிருக்கார். இன்னி வரை அவர் எப்படி செயல்படுறாரோ அதை விட இன்னும் ஒரு படி அதிகமாக நாளையிலிருந்து செயல்படுவார். bjp யில எல்லாரும் அப்படித்தான் பழக்கம், அப்படிதான் வந்திருக்கோம். நான் பத்து மாநில தலைவர்கள் தேர்தல்கள்ல நிர்வாகியா இருந்தே செயல்பட்டிருக்கேன். அதுல அதனால இதுல தொண்டர்கள் அனைவரும் உறுதியாக நம்முடைய கொள்கை இலக்கு இன்று தமிழகத்தையே போதை காடாக மாற்றி இருக்கின்ற, ஒரு ஒரு வீட்டு குழந்தைகளையும் வந்து போதைக்கு ஆளாக்கி கொண்டிருக்கின்ற இந்த தீய அரசாங்கம், தமிழகத்தின் எதிரியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற திமுகவை தோற்கடிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சியில் எல்லா தலைவரும் ஒன்றாக இணைந்து, அதுல நீங்க குறிப்பா நோட் பண்ணி இருக்கணும். இன்னைக்கு அடுத்து தலைவராக ஒரு வேட்பாளரை பரிந்துரை செய்ததிலேயே மாநில தலைவர் திரு annamalai அவர்கள், முன்னாள் மாநில தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், நான், திரு முருகன் அவர்கள் எல்லாருமே சைன் பண்ணியிருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழக பாரதிய ஜனதா கட்சி இந்த போதை ஆட்சியை, விஷச்சாராய ஆட்சியை, ஊழல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப ஒருங்கிணைந்து முடிவு செய்திருக்கிறது என்பது இந்த nomination கொடுக்கறதுலயே நிரூபிக்கப்பட்டு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் annamalai அவர்களை முன்னிறுத்தி பாஜக காய்களை நகர்த்தி
இங்க பாருங்க, நான் சொல்றேன், அடல்ஜில இருந்து பேசுறேன்னா நீங்க எதுக்கு உங்களோட இந்த செத்த இருங்க, செத்த இருங்க சார், நான் சொல்றத கேளுங்க.
இல்ல சார், அதிமுக அதிமுக மாற்றம் சார்.
கேள்வி கேட்டா இந்த உளி கொடுக்கிற வேலையை தயவு பண்ணி ஊடகங்கள் செய்ய வேண்டாம்னு கேட்டுக்கிறேன் நான். ஏன்னா nomination பேப்பர்ல எல்லா லீடர்ஸும் சைன் பண்ணியிருக்கோம். அதனால எல்லாரும் உறுதியோடு, எப்படி ஐந்து விரலையும் சேர்ந்தால்தான் வந்து வலிமை கிடைக்கும் முஷ்டிக்கு, அந்த மாதிரியா தமிழக பாரதிய ஜனதா கட்சி உறுதியோடு வலுவாக இந்த தீய ஆட்சியை நீக்குவதற்காக இணைந்து செயல்படுவோம் என்பதை இன்றைய நிகழ்வுகள் காட்டியிருக்கின்றன. அதனால யாருக்கு எந்த ஒரு தரக்குறைவும், அதாவது ரேங்க் யாருக்கும் கிடையாது. ஆல் ஆர் ஈக்குவல் காரியகர்த்தாஸ். அதனால இணைஞ்சு செயல்படுவார்கள்.
இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அமித்ஷா வந்து சந்திக்க போயிருக்காரு. இது எப்படி எடுத்துக்கலாம் சார்? அதிமுக பாஜக கூட்டணி முடிவாயிடுச்சுன்னு எடுத்துக்கலாமா?
நான் என்ன சொல்றேன், முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நான் bjp நிர்வாகியா இருக்கிறவன். தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து கூட்டணி பற்றி மாநிலத்தில் நாங்கள் யாரும் பேச மாட்டோம். ஏன்னா it is the domain of national leadership. அதனால மத்திய தலைமை தேசிய ஜனநாயக கூட்டணியில் யார் யார் இருக்கணும் அவங்க முடிவு பண்ணுவாங்க. அதனால அவர்களுடைய வழிகாட்டுதல்ல நிச்சயமாக தமிழகத்தில் ஆட்சி மாற்றமானது துவங்கும். அதற்கு அச்சாரம் இன்று இடப்பட்டிருக்கிறது. நன்றி.